உலோக காலம். புதிய கற்காலத்தை தொடர்ந்து வந்த காலம் செம்பு கற்காலம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த காலத்துல செம்பு மற்றும் வெண்கலம் இந்த உலோகங்கள்லாம் பயன்படுத்தினாங்க. மனித குல வரலாற்றிலேயே உலோகத்தை உருவாக்கி உருக்கி வார்க்கும் தொழில்நுட்பத்தை கண்டுபிடிச்சதும் உலோகத்திலான பொருட்களை உருவாக்கி பயன்படுத்தியதும் முக்கிய நிகழ்ச்சியாக சொல்றாங்க. ஆனா கல் கருவிகளும் தொடர்ந்து பயன்பாட்டுல தான் இருந்து வந்தது. ஒரு சில நுண்கல் கருவிகள் இருக்கு இல்லையா, அது முக்கியத்துவம் பெற்றும் விளங்கின. இந்த காலத்துல உலோக தாதுக்களை தேடி மக்கள் ரொம்ப தூரம் பயணம் செய்யவும் தொடங்கினாங்க. இதனால செம்பு கற்கால பயன்பாடுகளுக்கிடையே தொடர்புகள் ஏற்பட்டன. சரியா? இந்தியாவில பல்வேறு பகுதிகளிலும் செம்பு கற்கால பயன்பாடுகள் காணப்படுகின்றன. பொதுவாவே ஆற்றங்கரையில செம்பு கற்கால பண்பாடுகள் வளர்ச்சி அடைஞ்சிருந்தது. குறிப்பா நம்ம சொல்லணும்னா ஹரப்பா பண்பாடு செப்பு கற்கால பண்பாட்டுல ஒரு பகுதி தான். தென்னிந்தியாவில கோதாவரி, கிருஷ்ணா, துங்கபத்ரா, பெண்ணாறு, காவேரி ஆகிய நதிகளோட பள்ளத்தாக்குகள்ல இந்த காலத்துல குடியானவ சமுதாயங்கள் தோன்றி வளர்ந்தன. உலோக காலத்துல தொடக்கத்துல இவங்க உலோகத்தை பயன்படுத்தவே இல்லை. இருந்தாலும் சுமார் கிமு 2000 ஆண்டு வாக்குல செம்பும் வெண்கலமும் இந்த பகுதியில பயன்படுத்தப்பட்டதாக சான்றுகள்லாம் இருக்கின்றன. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பையம்பள்ளியில் வெண்கலம் மற்றும் செம்பு அவற்றிலான பொருட்கள், சுடுமண் உருவங்கள், மண்பாண்டங்கள் போன்றவையெல்லாம் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. செம்பு கற்காலத்தை தொடர்ந்து வந்த காலம் இரும்பு காலமாகும். வேத இலக்கியங்கள்ல இரும்பு பற்றி அடிக்கடி குறிக்கப்படுகின்றது. தென்னிந்தியாவில இரும்பு காலமும் பெருங்கல் காலமும், அதாவது மெகாலித்திக் அந்த சமகாலம் என கருதப்படுகிறது. மெகாலித்திக் அப்படின்னா என்ன அப்படின்னா பெரிய கல்லு அப்படின்ற ஒரு பொருளா. கல்லறை இருக்கு இல்லையா, அந்த கல்லறையின் மேல சுற்றி அடுக்கப்பட்ட கல்லு தான் இதுன்னு சொல்றாங்க. இத்தகைய கல்லறைகள் தென்னிந்தியாவுல ஏராளமா கிடைத்துள்ளன. கர்நாடகத்துல இருக்கக்கூடிய ஹல்லூர், மாஸ்கி, ஆந்திர பிரதேசத்துல குறுகிய நாகார்ஜுனகுண்டா, தமிழ்நாட்டுல ஆதிச்சநல்லூர் ஆகிய இடங்கள்ல குறிப்பிடத்தக்கது. இந்த கல்லறை குழிகள்ல கருப்பு சிவப்பு வண்ணத்தாலான பானை ஓடுகள், இரும்பாலான மண்வெட்டி மற்றும் அரிவாள், சிறு ஆயுதங்கள் போன்றவையெல்லாம் கண்டெடுக்கப்படுகின்றன.
கற்கால தமிழ்நாட்டு மக்கள் தங்களது உழைப்பாலும் ஊக்கத்தாலும் விடாமுயற்சியாலும் கற்காலத்திலிருந்து உலோக காலத்துக்கு காலடி பதிச்சாங்க.
தமிழ்நாட்டுல உலோக காலம் உதயமானதற்கான சான்றுகள் எங்க இருந்தது அப்படின்னு சொன்னா, திருநெல்வேலி மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஆதிச்சநல்லூர்ல தான் அபரிமிதமாக கிடைச்சிருக்குது. இவைகள்லாம் ரெண்டு வகையா சொல்றாங்க. ஒண்ணு புதைக்குழி பாண்டங்கள், இன்னொன்னு அப்பாண்டங்கள்ல காணப்பட்ட உலோக பொருட்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த புதைக்குழிகள் இருக்கு இல்லையா, அந்த பாண்ட புதைவுகள், இதுல சுட்ட மண்பாண்டங்கள், எழுதப்படாத ஆவணங்கள் அப்படின்னு சான்றுகள் இருக்கின்றன. இந்த புதை குழிகள் குகைகளை மாதிரி இருந்ததாம். முதுமக்கள் தாழி அப்படின்னு சொல்லப்படும், அதாவது இறந்தவர்களை புதைக்க பயன்படுத்தக்கூடிய அந்த முதுமக்கள் தாழி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு புதைக்குழியில ஒரு தாழியோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட தாழிகளோ நிறைய அங்க கண்டெடுக்கப்பட்டு இருக்கிறது. புதைக்குழிய சுற்றி அந்த வட்ட கற்களை நட்டு இருக்காங்க. அந்த புதைக்குழிகள்லையும் அவற்றில் காணப்படும் தாழிகள்லையும் அந்த கால மக்கள் பயன்படுத்திய பல்வேறு பொருட்கள்லாம் அதுல கிடைக்க பெறுகின்றனவாம். இது வெறும் பொருட்கள் மட்டுமல்ல, உலோக கால மக்கள் தங்களது வழி வந்தோருக்கு விட்டு சென்ற நினைவு சின்னங்களாகவும் இருக்கின்றன. இறந்தோர் கூறும் கடந்த கால கதைகள்லாம் இருக்கு இல்லையா, அத தமிழ்நாட்டுல உலோக காலம் கிமு 5000-த்திலிருந்து கிமு 3000 வரை இருந்திருக்கலாம் அப்படின்னுட்டு சொல்றாங்க. இப்போ ஆதிச்சநல்லூர்ல அகழ்வாராய்ச்சி, இது ஜாகீரின் கண்டுபிடிப்புகள்னு சொல்றாங்க. திருநெல்வேலி மாவட்டம் தற்போது அது தூத்துக்குடி இல்லையா, தாமிரபரணி ஆற்றங்கரையில அமைந்திருக்கக்கூடிய ஆதிச்சநல்லூர்ல அகழ்ந்தெடுக்கப்பட்ட பொருட்கள் உலோக காலத்துக்கான வரலாற்று தடயங்களாக இருக்கின்றது. டாக்டர் ஜாகிர் அப்படின்ற ஜெர்மன் நாட்டவர் 1876ஆம் ஆண்டுல திருநெல்வேலி ஆட்சியரோட மற்றொரு பிரிட்டிஷ் பொறியாளரோட போயிட்டு ஆதிச்சநல்லூர்ல பார்வையிட்டு இருக்காரு. அதன் பிறகு அங்கு ஜாகர் புதைப்பொருள் ஆய்வு மேற்கொண்டிருக்காரு. அங்க 50 வகையான நன்கு சுடப்பட்டு பக்குவப்படுத்தப்பட்ட மண்பாண்டங்கள் வடிவங்கள்ல பல்வேறு வடிவங்கள்ல காணப்பட்டுதான். அது மட்டும் இல்லாம மனிதனுடைய மண்டையோடுகள் இருக்கு இல்லையா, அது எலும்புகள், கத்தி, வாளு, கூராயுதங்கள், இந்த மாதிரி இரும்பு கருவிகள்லாம், வீட்டு கருவிகள் இதெல்லாம் கிடைச்சிருக்கு. டாக்டர் ஜாகிருக்கு பின்னாடி அலெக்சாண்டர் ரே அப்படின்றவரு 1889ல இருந்து 1905 வரைக்கும் ஆதிச்சநல்லூர்ல அகழ்வாராய்ச்சியை மேற்கொண்டாரு. ஆயிரக்கணக்கான புதை பொருட்கள் அப்படியே கண்டுபிடிச்சிட்டே இருந்தாங்க. வீட்டு பயன்பாட்டுக்கான பொருட்கள், என்னென்ன அப்படின்னா துணி துண்டு, நெல்லுமி, இரும்பாலான கோடாரி, ஈட்டி, கத்தி, குறுங்கால்களோட கூடிய இந்த விளக்கேந்திகள், லோட்டா, தங்க காதணி, செப்பு சிலை, இந்த மாதிரி அரிய பொருட்கள்லாம் அலெக்சாண்டர் ரே கண்டுபிடிச்ச அந்த பொருட்கள் எல்லாத்தையும் பட்டியலிட்டு இருக்காரு. ஆதிச்சநல்லூர்ல நன்கு பாதுகாக்கப்பட்ட ஒரு நகரமா இருக்குது. இந்த நகரத்துக்கு குயவர்கள் குடியிருப்புகள்லாம் இருந்திருக்குது. அதாவது ஹரப்பா, மொஹஞ்சதாரோ போன்ற ஆதிச்ச நல்லூர்ல நகர நாகரீகம் நிலவி இருக்கிறதாம். ஆதிச்சநல்லூர்ல ஆராய்ச்சிக்கு மற்றொரு முக்கிய காரணம் இருக்குது. அதாவது அங்கு காணப்பட்ட அரிய எழுத்து வடிவம் சொல்றாங்க. இந்த எழுத்து ஒரு முதுமக்கள் தாழியினோட உள்புறத்துல காணப்படுகிறதாம். வழக்கமா இந்த மாதிரி எழுத்துக்கள்லாம் தாழிகளோட வெளிப்புறத்துலதான் எழுதுவாங்க. ஆதிச்சநல்லூர்ல எழுத்து தமிழ் பிராமி எழுத்து வகையை சார்ந்தது அப்படின்னு தெரிய வர்றது. இந்த மாதிரி எழுத்து அசோகரது கல்வெட்டு மொழியான பிராகிருதத்துல காணப்படுகிறது. இந்த சான்றை கொண்டு தமிழ் பிராமி எழுத்தினுடைய ஆரம்ப காலத்தை நம்மளால கணிக்க முடிகிறது. அரிக்கமேடு அகழ்வாராய்ச்சி. பாண்டிச்சேரிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அரிக்கமேட்டுல 1940கள்ல மார்டிமர் வீலர் நடத்திய அகழ்வாராய்ச்சியில மேலும் பல உண்மைகள்லாம் வெளிச்சத்துக்கு வந்தது. அரிக்கமேடு துவக்கத்துல மீன்பிடி கிராமமா இருந்தது. சோழர் காலத்துல அது துறைமுக நகரமா ஆச்சு. இதற்கான சான்று அங்கு கிடைத்த மைய துளையுடைய உருள் மண்கள் உறுதி செஞ்சது. உருள் மண் உற்பத்தி செய்து வாணிபம் செஞ்சதும் தெரிய வந்தது. பிற்பாடு அரிக்கமேடு ரோம பேரரசுடன் வாணிக தொடர்பு கொண்டு செல்வம் கொழிக்கும் வர்த்தக நகரமா ஆயிருக்கு. அரிக்கமேடு வெளிநாட்டு வாணிபத்தோட காவிரிப்பட்டினம், அலங்காகுளம், முசிறி, சுட்டுக்கேணி போன்ற நகரங்களோட உள்நாட்டு வர்த்தகத்திலையும் அவங்க ஈடுபட்டு இருந்தாங்க. வரலாற்று சிறப்புகள். அரிக்கமேட்ல அகழ்ந்தெடுக்கக்கூடிய பொருட்கள் தமிழ்நாட்டு ரோம பேரரசோட வாணிப தொடர்பு கொண்டிருப்பதை உறுதிப்படுத்தி இருக்காங்க. ரோம பேரரசர் அகஸ்டஸ் காலத்துல இருநாட்டு வாணிபம் உச்சக்கட்டத்தை எட்டி இருந்ததாம். இந்த வாணிபம் நீடிச்சதுனால ரோம பேரரசு திவாலாயிடும் அப்படின்ற அந்த கால அரசியல்வாதிகள் அரசரை எச்சரித்தாங்களாம். அரிக்கமேட்ல இருந்த ரோம தங்க நாணயங்கள் ரோமானியர்களுடைய அச்சம் உண்மையாக இருக்கக்கூடும் அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளமாகத்தான் இருக்கிறது. இதே மாதிரி இங்க அகழ்ந்து ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளும் பொழுது தமிழ்நாட்டிலிருந்து துணி, குமிழ்மணிகள், விலை உயர்ந்த கற்கள், கண்ணாடி மற்றும் கிளிஞ்சல்கள், வளையல்கள் ரோமாபுரிக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு அங்கிருந்து திராட்சரசம், அம்போரா ஜாடிகள்லாம் இறக்குமதி செய்யப்பட்டதை மெய்ப்பிக்கின்றாங்க. இது மாதிரி புதுக்கோட்டையில அகழ்வாராய்ச்சியில கலிகுலா மற்றும் நீரோ கால தங்க நாணயங்கள்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. கீழடி அகழாய்வு. கீழடி கிராமம் மதுரை நகரத்துல இருந்து 11 கிலோமீட்டர் தொலைவுல வைகை ஆற்றுல தென்கரையில அமைந்துள்ளதாம். ஆதிச்சநல்லூர் தொல்லியல் களத்துக்கு அடுத்து இந்திய தொல்லியல் ஆய்வு நிறுவனத்தால தமிழ்நாட்டுல மேற்கொள்ளப்படும் பெரிய அளவிலான அகழ்வாய்வு மதுரையிலிருந்து ராமநாதபுரத்துல அழகன் குளம் துறைமுகத்துக்கு போற பண்டைய வணிக பாதையில சிவகங்கை மாவட்டத்துல இருக்கக்கூடிய கீழடி என்ற ஊரினுடைய கிழக்கே சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவுல மணலூர் கண்மாயில மேற்கரையில இருக்கக்கூடிய பள்ளிச்சந்தை திடல் என்ற பெயரிலான மண்மேட்டில் இங்கு அகழ்வாய்வு தொடங்கப்பட்டது. இந்த இடத்தை சுற்றி நிலத்தை உழும் பொழுது பல்வேறு தொல்லியல் எச்சங்கள் கிடைத்து வந்த நிலையில தரமட்டத்திலிருந்து 2.5 மீட்டர் உயரத்திற்கு அளவிலான பாதிப்புக்குள்ளானது இருந்த இந்த மேட்டுல ஆய்வு தேர்ந்தெடுக்கப்பட்டது. தற்பொழுது அகழ்வாய்வு செய்யப்பட்டு வரும் 3.5 கிலோமீட்டர் அந்த சுற்று அளவோட 80 ஏக்கர் பரப்புல தொன்மையான ஊரான கொந்தகை, மணலூர் ஆகியவையும் இந்த பகுதியோட தொடர்புடையதா இருக்கிறது. நாகரீகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழடி வைகை நதிக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கிறதுனால நகர நாகரிகம் சிறந்து விளங்கியதற்கான தெளிவாக தெரிகிறது. செங்கல் கட்டுமானம், வீடுகள், வடிகால் அமைப்புகள், தொழில் கூடங்கள் மற்றும் வணிகம் ஆகியவற்றை பார்க்கும் பொழுது இரண்டாம் நகர நாகரிகம் கங்கை சமவெளி பகுதியில தோன்றிய பொழுது அதற்கு முன்னதாகவே இங்க இரண்டாம் நகர நாகரிகம் தோன்றியிருக்க கூடும் அப்படின்னு சொல்றாங்க. இந்திய தொல்லியல் ஆய்வகம் சார்பில் இந்த ஊர்ல நடத்தப்பட்ட அகழ்வாராய்ச்சியில சங்க கால பாடல்கள் அல்லது இந்த சிலப்பதிகாரம், பரிபாடல், மதுரை காஞ்சி இந்த மாதிரி குறிப்பிடத்தக்க பல பொருட்கள்லாம் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்காக இங்க 40க்கும் மேற்பட்ட குழிகள் தோண்டப்பட்டிருக்கிறது. இதுவே தமிழ்நாட்டில் நடத்தப்பட்ட பெரிய அகழ்வாராய்ச்சி அப்படின்னு சொல்லலாம். என்னென்னலாம் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா முத்துமணி, பெண்களுடைய கொண்ட ஊசி, தாயக்கட்டை, சதுரங்க காய்கள், சுடுமண் பொம்மைகள், சில்லுகள், நூல், நூற் தக்லி இதெல்லாம் வந்து அங்க கிடைச்சிருக்கு. வீடு கட்ட செங்கல்லால் கட்டப்பட்ட கூரைகள், செங்கற்களால் கட்டப்பட்ட கூரைகள், மேற்கூரைகள், ஓடுகள் வேயப்பட்டிருக்கலாம் அப்படின்றதையும், வீடுகள்ல பக்கத்திலேயே பட்டினப்பாலையில குறிப்பிடப்படும் சுடுமண் உரைகேணிகள் இருந்திருக்கலாம் அப்படின்றதையும் இங்க கிடைச்சுள்ள சான்றுகள்லாம் எடுத்துக்காட்டு சொல்லியிருக்காங்க. வீடுகள்ல குளியலறைகள் இருந்ததற்கான சான்றுகளும் இருக்கிறது. தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட கருப்பு சிவப்பு நிறத்தலான ஏறத்தாழ 100 கிலோ கிராம் திணி உடைய மண் ஓடுகள் இந்த அகழ்வாராய்ச்சியில பொழுது கிடைச்சிருக்கிறது. இதுவரைக்கும் இங்க 5820 பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த இடத்துல சுட்ட செங்கலாலான சுவர்கள், உறை கிணறுகள், கீழடியில 10க்கும் மேற்பட்ட கட்டிடங்கள் கண்டறியப்பட்டிருக்கிறது. ஒரு வளர்ச்சியடைந்த நாகரீகமாக இதுக்கு திகழ்வதற்கு இது வலுவான சான்றாக இருக்கிறது. சங்க காலத்துல கட்டிடங்களே இல்லை என்று கூற்றை இந்த அகழ்வாராய்ச்சி மாத்தி இருக்குது. பானை செய்யும் தொழில் கூடங்கள், வெறும் கையால் அமுக்கும் பட்டு உருவாக்கப்பட்ட வடிநீர் கால்வாய்கள், கூரை ஓடுகள் போன்ற அமைப்புகள்லாம் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. தங்கத்தால செய்யப்பட்ட ஆபரணங்கள், யானை ஆபரணங்கள், விளையாட்டு பொருட்கள், சுடுமண் விளையாட்டு பொருட்கள்,
இரும்பு கருவிகள், தந்தத்தால் செய்யப்பட்ட சீப்பு, ரத்தன கற்களாலான ஆபரணங்கள், கற்களால் செய்யப்பட்ட ஆபரணங்கள், சுடு மண் மணிகள், வட்ட சில்லு காதணிகள், தக்களிகள், மனித மற்றும் விலங்குகளின் வடிவில் இருக்கக்கூடிய பொம்மைகள், கருப்பு மற்றும் சிவப்பு நிற உடைந்த பானை ஓடுகள், இதெல்லாம் ரோமானிய சின்னம் பொறிக்கப்பட்ட பானைகள்லாம் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. களத்தினுடைய காலம் அப்படின்னு பார்க்கும்போது முதற்கட்டமா இந்த களம் கிமு 3ஆம் நூற்றாண்டிலிருந்து 10ஆம் நூற்றாண்டு வரையிலான காலப்பகுதியை சேர்ந்த வசிப்பிடமாக கணிக்கப்பட்டது.
கிபி.
அடுத்து கீழடி அகழ்வாராய்ச்சியில கால வரிசையா நம்ம பார்க்கலாம். முதல் கட்டத்துல கீழடியில ஜூன் 2015 வைகை ஆற்றங்கரையை ஒட்டிய இருக்கக்கூடிய பகுதிகளில் இந்திய தொல்லியல் ஆய்வகத்துல சார்பில் முதல் கட்ட அகழ்வாராய்ச்சிய தொடங்கினாங்க. ரெண்டாவது கட்டம் ஜனவரி 2016ல ரெண்டாம் கட்ட அகழ்வாராய்வு தொடங்கியச்சு. இது மருத்துவ குடுவைகள், பழங்கால உரை கிணறுகள், தொழிற்சாலை, அரசு முத்திரை உள்ளிட்ட பல்வேறு ஆவணங்கள்லாம் அங்க கிடைச்சது. இரண்டாம் கட்ட அகழ்வாராய்ச்சியில முடிவில 6000க்கும் மேற்பட்ட பொருட்கள்லாம் அங்க கிடைச்சதாம். இவற்றை ஆய்வுக்கு உட்படுத்திய பொழுது 2200 ஆண்டுகளுக்கு முந்தைய காலகட்டத்தை சேர்ந்தவை அப்படின்னு உறுதி செய்யப்பட்டுள்ளதாம். மூன்றாம் கட்டம் அப்படின்னா மூன்றாம் கட்ட அகழ்வாராய்ச்சியில ஜனவரி 2017 செப்டம்பர் 2017 வரைக்கும் நடந்தது. மூன்றாம் கட்ட பணியில 400 சதுர மீட்டர் அளவுக்கு 16 குழிகள் தோண்ட இடம் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாம். நான்காம் கட்டத்துல தமிழக அரசு தொல்லியல் துறை கீழடியில நான்காம் கட்ட அகழாய்வு பணிகள் 2017 மற்றும் 18ஆம் ஆண்டுக்கு இடைப்பட்டதா நடந்துச்சு. இதுல 5820 பொருட்கள் கிடைச்சதாம். இதற்கு முந்தைய 3 அகழ்வாய்வு பணிகள்லையும் இந்திய தொல்லியல் துறை நடத்தியிருந்த நிலையில நான்காம் கட்ட அகழ்வு ஆராய்ச்சியில பெறப்பட்ட 6 மாதிரிகள் ஐக்கிய அமெரிக்காவின் புளோரிடா மாவட்டத்தில் உள்ள மியாமி நகரில் ஐந்தாம் கட்டம் 2019ஆம் ஆண்டு ஜூன் மாதம் தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை ஐந்தாம் கட்ட அகழ்வாய்வு பணிகளை தொடங்கியது. இதுல 15 அகழிகளை தோண்டுவதற்கு திட்டமிட்டு உள்ளதாம். ஐந்தாம் கட்ட அகழ்வாய்வில் எலும்புகளால் செய்யப்பட்ட எழுத்தாணி, தந்தத்தால் செய்யப்பட்ட சீப்பு, அரவை கல்லு, பானை ஓடு, சதுரங்க காய்கள், சூதாட்டத்தில் பயன்படுத்தப்படும் பகடைக்காய்கள், மண்குடுவை, பவளமணிகள், சுடுமண் வார்ப்பு, காளையனுடைய தலை, மனித உடல் பாகம், மனித தலை உருவம் இதெல்லாம் கண்டறியப்பட்டிருக்கிறதாம். கருப்பு சிவப்பு நிற பானை, கூர்முனை கொண்ட எலும்பு கருவிகள், நூல் நூற்கும் தக்களிகள் போன்றவையும் இங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. குறிப்பா 520க்கும் மேற்பட்ட விளையாட்டு பொருட்கள், சுடுமண்ணாலான 13 மனித உருவங்கள், 35 காதணிகள், 3 விலங்கு உருவங்கள், தங்கம், இரும்பு, செம்பு, உலோக தொல்பொருட்கள் மற்றும் தமிழ் பிராமி எழுத்து பொறித்த பானை ஓடெல்லாம் இங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. சன்னமான களிமண்ணு, செங்கல், சுண்ணாம்பு சாந்து, இரும்பு ஆணி பயன்படுத்தி கட்டுமான தொழில்நுட்பத்துல வீடுகள்லாம் கட்டப்பட்டிருந்ததா.
மீண்டும் அடுத்த பதிவோடு உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் DVR.